தட்டி தூக்குங்கடா அந்த செல்லத்தை அப்படிங்கிற மாதிரி, விகாவுக்கு கொடுங்கடா அவார்டை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக விகா பேர் அவார்டு வாங்குறாங்க அப்படிங்கிற, விகாவுக்கு அவார்டு கிடச்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம், சூப்பரான விஷயம். ரெண்டு பேருக்குமே தனித்தனியாக இண்டிவிஜுவலாக அவார்டு கொடுத்தா செம்மையாக இருக்கும். ஆனால் பேராக ரெண்டு பேர் அவார்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் நமக்கு வந்திருக்கு. ஆனந்த விகடனில் அவார்டு ஃபங்க்ஷன் போயிட்டுருக்கு, செம்மையாக போயிட்டுருக்கு, சூப்பராக போயிட்டுருக்கு. ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. விஜயும் வந்தாச்சு, காவேரியும் வந்தாச்சு. ரெண்டு பேருமே வந்து சூப்பராக வந்து அந்த சோஃபாவில் எப்படி உட்காந்துருக்காங்கன்னு பாருங்களேன், அவ்வளோ செம்மையாக இருக்குது. விஜய் காவேரியோட ட்ரெஸ்ஸு பாருங்களேன், செம்மையாக இருக்குது. அடாடாடாடா, இந்த இடத்துல நம்ம எல்லாம் போயிட்டோமே, நம்ம இருந்திருந்தால் செம்மையாக இருந்திருக்குமே அப்படின்னு தான் எனக்கு வந்து தோணுது. அவ்வளோ சூப்பரான ஒரு அப்டேட்டுங்க. அவார்டு வாங்கிட்டு தான் வெளியே வருவாங்க அப்படிங்கிறது நமக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு. சூப்பர், நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனந்த விகடனில் அவார்டு கண்டிப்பாக பேராகவும் அவங்க வந்து நாமினேட் ஆகியிருந்தாங்க, இண்டிவிஜுவலாகவும் நாமினேட் ஆகியிருந்தாங்க. அதில் வந்து நிறைய காம்படிஷன் 10 பேர் போட்டி போட்டாங்க. அதில் இவங்க வாங்குறாங்க அப்படின்னா பெரிய சந்தோஷமான விஷயம். பீப்புள் ஓட் பண்ணி நிறைய பேர் ஓட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இண்டிவிஜுவலாகவும் அவார்டு கிடச்சா எப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும்ல. கிடைக்கணும், நம்மளை வீக்காக ஃபேன்ஸாக இருக்கிறோம் நம்ம, அதனால் வந்து நம்ம எதிர்பார்க்குறோம். அதனால் கண்டிப்பாக கிடைச்சதுன்னா பயங்கர ஹாப்பியாக சந்தோஷமாக நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும். ஆனால் இப்போதைக்கு எதை நினச்சி ஃபீல் பண்ணணும், சந்தோஷப்படணும் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, எப்படி உட்காந்துருக்காங்க பாருங்கள். அதை நினச்சி பயங்கரமாக சந்தோஷப்படணுங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப நாள் ஆச்சு விஜய் காவேரி இந்த மாதிரி பார்த்து. சூப்பராக இருக்காங்க, அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ரெண்டு பேருமே சூப்பராக உட்காந்துருக்காங்க அப்படிங்கிறதுல. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டேஜ் மேலே ரெண்டு பேர் போய் பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்பீச்சுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த ஸ்பீச்சு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் வந்து எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக அந்த ஸ்பீச்சு வர்றதுக்காக நான் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வெயிட் பண்ணுறேன். நிச்சயமாக விஜய் காவேரி சூப்பராக பேசுவாங்க, அவார்டு வாங்கிட்டு அழகாக பேசணும் அப்படின்னு தான் என்னோடய எதிர்பார்ப்பு. அது அழகாக பேசுவாங்க. சூப்பருங்க, பயங்கர ஹாப்பியாக இருக்குது. என்ன பேசுகிறது என்ன பேசுகிறது அந்த அளவுக்கு பயங்கர ஹாப்பியாக நான் வந்து இருக்கேன். அவ்வளோ சூப்பரான ஒரு அப்டேட் நமக்கு வந்து கிடச்சிருக்கு இன்றைக்கி. இந்த அப்டேட்டு அவார்டு ஃபங்க்ஷன் மூலமாக நமக்கு விஜய் காவேரியோட தரிசனம் கிடச்சது. பயங்கர சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் நான். அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, உழைக்கிறோம், அதுக்கு தகுந்த அங்கீகாரம் இப்படி கிடைச்சா வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அதை நினைக்கும் போது பயங்கரமே சந்தோஷமாக இருக்குது எனக்கு நிஜமாக. எவ்வளவோ வந்து இது பண்ணி தான் நான் வராங்க. இப்போ சுவாமியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெங்களூர்லேருந்து இங்கே வந்து 15 நாள் தங்கி இருந்து வேலை பார்த்து போகிறாங்க, வீட்டு சாப்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி லட்சுமி பிரியாவும் சரி, நைட் ஷூட் பகல் ஷூட் அவ்வளோ ஒரு ரிஸ்க் எடுத்து பண்ணுறாங்க. அதுக்கு இந்த மாதிரி ஒரு அங்கீகாரமாக வந்து ஒரு அவார்டெலாம் கொடுத்தாங்க அப்படின்னா.